அனைவருக்கும் வணக்கம். இப்போது பாப்பா ஸ்ரீமதி பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அதிசயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கா. கண்டிப்பாக இதை நான் சொல்கிறத கேட்டுட்டு இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நீங்களே ஒவ்வொருத்தங்களும் உங்களுடைய பதிவை கமாண்டாக உங்களுடைய ஒப்பீனியனை போடுங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்கும். ஒன்று வந்து திவ்யா, இன்னொன்று வந்து ஸ்ரீமதி. பாப்பாவே வந்து என்கிட்ட என்ன கேட்டா அப்படின்னா, அம்மா அம்மா எனக்கு ஏம்மா ஸ்ரீமதின்னு வச்சிங்க, எனக்கு ஸ்ரீமதிங்கிற பேரே பிடிக்கல, எனக்கு திவ்யா தான் பிடிச்சிருக்கு, எனக்கு ஏம்மா ஸ்ரீமதி அப்படின்னு பேரை வச்சிங்கன்னு சொல்லி கேட்பா. ஆனால் பாப்பாவை வந்து நாங்கள் கூப்பிட்றது வீட்டில் வந்து எல்லாருமே நாங்கள் கூப்பிட்றது வந்து திவ்யா அப்படின்னு தான் கூப்பிடுவோம். ஸ்கூலில் டிசியில் பார்த்தீங்கன்னா தான் அந்த ஸ்ரீமதின்ற பேர் இருக்கும். அப்புறம் சைக்கிள்லையோ இல்லை பாப்பா பேரை நம்ம பாத்திரத்தில் போடும்போது இந்த மாதிரி எதுலையாவது நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்ரீமதி பேர் இருக்கும். ஆனால் நம்ம கூப்பிட்றது எல்லாமே திவ்யான்னு தான் கூப்பிடுவோம். பாப்பா என்கிட்ட கேட்கும்போது கூட நான் நினைப்பேன், ஆமாம் அந்த ஸ்ரீமதிங்கிற பேரே ரொம்ப ரேராக தான் இருக்குது, ஸ்ரீமதின்ற பேரை விட திவ்யான்ற பேரே வச்சிருக்கலாம். ஆனால் நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஸ்ரீமதி அப்படின்ற பேரை வச்சுட்டோன்னு, சரி அதுக்கு என்ன கண்ணு உனக்கு ஸ்ரீமதின்னு சர்டிஃபிகேட்டில் தானே வரப்போகுது, மற்றபடி நாங்கள் வந்து உன்னை கூப்பிட்றது திவ்யான்னு தானே கூப்பிட்டுட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தால் போது கண்ணு அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். பாப்பா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து நம்ம அதிக அளவில் வந்து பார்த்ததும் கிடையாது, கேட்டதும் கிடையாது. நான் வந்து 12th படிக்கும்போது பார்த்தீங்கன்னா 11th 12th படிக்கும்போது என் கூட ஒரு பொண்ணு 11th ஸ்ரீமதி அப்படின்னு சேர்ந்தாங்க. அப்போ மட்டும்தான் அந்த பொண்ணோட பேரை நான் ஸ்ரீமதியாக கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கேயுமே அந்த ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பேரை நான் கேட்டதோ இல்லை ஒரு சில இடத்துல பார்த்ததோ கிடையவே கிடையாதுங்க. ஏன் பாப்பா நம்ம கூட இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னாக்க பாப்பா பேர் மட்டும் ஸ்ரீமதி, அதுவும் வந்து பாப்பாவை ஸ்ரீமதின்னு நம்ம கூப்பிட்றதே கிடையாது. ஷார்ட்டாக ஒரு ஒரு நேரம் வந்து ஸ்ரீமா ஸ்ரீமான்னு கூப்பிடுவோம். அதிக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த திவ்யா அப்படின்னு சொல்லி தான் நம்ம கூப்பிட்ருக்கோம். அதுவே கூட ஷார்ட்டாக திவிமா திவிமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம கூப்பிடுவோம். இப்போ இந்த மாதிரி வந்து இந்த பேரையே வந்து நம்ம ரேராக இருந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பாப்பா வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இந்த ஸ்ரீமதி அப்படிங்கிற அந்த எழுத்தை தான் நம்ம எங்கே போனாலும் பார்க்குறோம், கேட்குறோம். இது உண்மையா பொய்யான்னு நீங்களே கூட சொல்லுங்கள். இப்போது நம்மளோட அனைவர் மனசுலையும் ஒரு நிலச்சி இருக்கிற ஒரு பேர் அப்படின்னா அந்த ஸ்ரீமதி. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் நான் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னா ஒரு கடையை பார்த்தா ஸ்ரீமதின்னு பேர் இருக்குது. ஜவுளி கடையோ இல்லை பாத்திரம் கடையோ மளிகை கடை, ஹோட்டல் கடை, இந்த மாதிரி எந்த ஒரு கடையில் போய் பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு மூலையில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீமதி அப்படின்ற பேரை பார்க்குறதா இருக்குது. பஸ்ஸில் கூட பார்த்தீங்கன்னா நான் இத்தனை வருஷம் போயிருக்கேன் வந்திருக்கேன், யாருமே ஸ்ரீமதி அப்படிங்கிற பேரை நான் கேள்விப்பட்டதும் கிடையாது, பார்க்குறதும் கிடையாது. ஆனால் இப்போல்லாம் நம்ம உட்காந்துருப்போம், யாராவது ஒருத்தங்க ஸ்ரீமதி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நம்ம திடீர்னு இப்படி திரும்பி திரும்பி பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீமதின்ற பேரை இப்போதான் நம்ம அதிக அளவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு டிராக்டர்லையா இருக்கட்டும், வேனில், பஸ்ஸில், இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் அந்த ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பேரை நம்ம கேட்கவோ பார்க்கவோ முடியுதுங்க. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு அதிசயத்தை நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. இப்போதான் இந்த மாதிரி அதிசயங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. இது உண்மைதாங்க. நீங்களே கூட அதுக்கு முன்னாடி இந்த பேரை கேட்டிருக்கீங்களோ இல்லையோ எனக்கு தெரியல. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் இந்த பேரை பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அப்போல்லாம் உங்கள் மனசுக்குள்ளார என்னடா அதுக்கு முன்னாடி இந்த ஸ்ரீமதின்ற பேரை நம்ம பார்க்கல, கேட்கல, ஆனால் இப்போல்லாம் பாரு எங்கே பார்த்தாலும் அந்த ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பேரை நம்ம பார்க்கவோ கேட்கவோ முடியுது அப்படின்னு கண்டிப்பாக நீங்களும் சொல்லுவீங்க. இப்போ நம்ம சொல்றதோட மட்டும் கிடையாதுங்க. அதாவது பள்ளிக்கூடம் அப்படிங்கிற ஒரு பேரில் ஸ்ரீமதியோட நினைவு கூடத்தை நடத்துகிறான் பார்த்தீங்களா? அந்த பள்ளிக்கூடம் கூட பார்த்தீங்கன்னா, அதாவது அவனுடைய அம்மா தலைமுறையிலிருந்து அந்த பள்ளிக்கூடத்தை அவன் வச்சிருக்கிறான். அவன் அம்மா தலைமுறையிலிருந்து நடத்தக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா தலைமுறையிலிருந்து பல மர்ம மரணங்கள் வேணா அங்கே நடந்திருக்குதுங்க. ஆனால் 11th-லயோ 12th-லயோ இல்லை 10th-லயோ பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் ஸ்ரீமதியோட நினைவு கூடத்தில் பார்த்தீங்கன்னாக்க கண்டிப்பாக ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பேரில் யாருமே முதல் மார்க்கு எடுத்திருக்கவே மாட்டாங்கங்க. இது வந்து உண்மைங்க. இத்தனை ஆண்டு காலத்துல அவன் பள்ளிக்கூடம் நடத்தும் போது அந்த 10th 11th 12th பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குழந்தையுமே ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பேரில் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் போன வருடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பெண்ணு அந்த பள்ளிக்கூடத்துல முதல் மார்க் எடுத்திருக்கு. இதுக்கு நீங்க என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா பாப்பா ஸ்ரீமதி செய்த ஒரு பெரிய அற்புதம் தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து நம்ம போயிட்டு எங்கேயாவது போஸ்டர் ஒட்டுறோம் அப்படின்னா இவன் ஆட்களை வச்சு அந்த போஸ்டரை கிழிச்சிருவான். இந்த சுத்து வட்டார பகுதியில தான் நாங்கள் வந்து போஸ்டரை ஒட்டுறோம். இவன் அங்கேயும் இங்கேயும் இவனுடைய பணபலத்தால ஆட்களை வச்சுக்கிட்டு பாப்பா ஸ்ரீமதியோட போட்டோ இருந்தா மட்டும் அந்த போஸ்டரை கிழிக்க சொல்லிடுறான். நாங்கள் ஒட்டிட்டு இந்த பக்கம் வரமோ இல்லையோ அடுத்தது அந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருக்கும். அப்போ பாப்பா என்ன பண்ணனா, ஏண்டா எங்க அம்மா ஒட்டுற போஸ்டரை தானே நீ கிழிக்கிற, உன் கையாலேயே என் பேரை உள்ள போஸ்டரை ஒட்ட வைக்கிற அப்படின்னு பாப்பா செஞ்ச ஒரு பெரிய அற்புத செயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன ஆண்டு அந்த நினைவு ஸ்ரீமதி பள்ளிக்கூடத்துல படிச்ச ஒரு குழந்தை வந்து ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பேர்ல முதல் மார்க்கு எடுத்ததுங்க. அவன் கையாலேயே எல்லா இடத்துலையும் போஸ்டரை ஒட்ட வச்சு ஒரு பெரிய அற்புதத்தையும் பெரிய ஒரு சாதனையை புரிஞ்சவதாங்க நம்மளுடைய பாப்பா ஸ்ரீமதி. அவன் பள்ளிக்கூடத்துல இத்தனை ஆண்டு இந்த பேர்ல யாருமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்காத ஒரு பேரை பாப்பா வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பேர்லயே முதல் மார்க் எடுக்க வச்சிருக்கிறது எவ்வளோ பெரிய சாதனைன்னு பாருங்க. சொல்ல முடியாதுங்க. இந்த வருஷம் கூட 10th 11th 12th CBS இருக்கு. அதுல கூட கண்டிப்பா ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பேருல முதல் மார்க்கை எடுக்க வச்சு அவனுடைய கையாலேயே போஸ்டரை ஒட்ட வைக்கலாம்.
கண்டிப்பா இந்த ஆண்டும் இப்படி ஒரு அற்புதத்தை கண்டிப்பா ஸ்ரீமதி செய்வாங்க. அதே போல இன்னும் ஒரு முக்கிய ஒரு விஷயத்த கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லணுங்க. நான் எப்படி நினைச்சனோ அதே போலதான் பார்த்தீங்கன்னா இப்போ பாப்பாவுக்கு எத்தனையோ உறவுகள் கிடைச்சிருக்காங்க. அம்மாவா, அக்காவா, தங்கச்சியா, அண்ணனா, மாமனா, தாத்தாவா, பாட்டியா, இப்படி பல உறவுகள் வந்து பாப்பாவுக்கு கிடைச்சிருக்காங்க. ஸ்ரீமதிக்கு ஒரு புதிய அண்ணன் கிடைச்சிருக்காரு. அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா கண்ட்ராக்டரா வேலை பார்க்குறாரு. நான் எப்படி சொன்னனோ அதே போலதான் என்கிட்ட ஒரு நாள் ஃபோன் பண்ணி பகிர்ந்துக்கிட்டாங்க. அம்மா, நான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த ஸ்ரீமதின்ற ஒரு பேரை நான் கேட்டதே இல்லைம்மா. ஆனால் இப்போல்லாம் வந்து ஒரு வேனில், டிராக்டரில், கடைங்களில் இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் பாப்பாவோட பேரை தாம்மா நான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த பேரை நான் கேட்டதே இல்லைம்மா. பாப்பா பேரை தான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் கேட்டிருக்கேன். இப்போ எங்கே பார்த்தாலும் ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பேரை கேட்குறேம்மா. இப்போ வந்து நான் வந்து கண்ட்ராக்டராக இருக்கிறேம்மா. என்னுடைய பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா புக் பண்ணி தான் ஆளுங்களை ஏற்றுவோம். அப்படி வந்து ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பேரில் ஒரு பொண்ணு புக் பண்ணியிருந்ததும்மா. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த டயத்துக்கு வரல, பஸ்ஸுக்கு வந்து வரல. புக் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுத்துருப்பாங்க. உடனே நான் வந்து எனக்கு அந்த ஸ்ரீமதி அப்படின்ற பேரை கேட்ட உடனே அந்த குழந்தைய விட்டுட்டு என்னால் பஸ் எடுத்து போகிறதுக்கு மனசே வரலம்மா. அதன் பிறகு நான் உடனே அந்த குழந்தைக்கு ஃபோன் பண்ணினேன். அம்மா, நீங்கள் வந்து புக் பண்ணியிருக்கீங்க, இன்னும் வரல, பஸ் வந்து கிளம்ப போகுது, எப்போ வரீங்க, என்ன இல்லை வரீங்களா வரலையா என்னன்னு கேட்டேன். உடனே அந்த குழந்தை, சார் கொஞ்சம் 5 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, வந்துக்கிட்டே இருக்கேன், வந்துடுவேன்னு சொல்லுச்சு. அப்புறம் அந்த ஸ்ரீமதி அப்படின்ற ஒரு பேருக்காகவே நான் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பாப்பாவை அழைச்சிட்டு போய் விட்டமா. அப்போ வந்து அந்த குழந்தை முகத்துல நம்ம பாப்பா ஸ்ரீமதியை தான் நான் பார்த்தேன். ஒவ்வொருத்தங்க பேரையும் கேட்கும் போது பாப்பாவோட பேரை பார்க்கும் போது நான் அவளுடைய முகத்தை தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க ஸ்ரீமதியோட அண்ணன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ விடாம ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி தங்கச்சி அப்படின்னு கூட கமெண்ட் போடுவாங்க. அதுக்கு கூட இந்த புறம்போக்கு நாய்ங்க ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி தங்கச்சின்னு போடுற கமெண்ட்டுக்கு கூட இவனுங்க பல ரிப்ளை கமெண்ட் கொடுப்பானுவோ, கிண்டலாகவும் கியூட்டாகவும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனையோ வீடியோவை வந்து விடாம, ஒரு வீடியோ விடாம அப்பாவை பத்தி பேசக்கூடிய அத்தனை வீடியோவும் பார்த்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிற ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐடி இருக்குங்க. அதுல இவரும் ஒருத்தர். நான் சொல்ற மாதிரியே நீங்களும் இதுக்கு முன்னாடி இந்த பேர்களை அதிக அளவு கேட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா, இல்லை இப்பதான் வந்து இந்த பேரை எங்க பார்த்தாலும் பார்க்குறீங்களா, கேட்குறீங்களா அப்படிங்கிறத தயவு செஞ்சு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. பாப்பா சொன்ன மாதிரி கண்டிப்பா திவ்யா அப்படிங்கிற ஒரு பேர் இருந்திருந்தா கூட அந்த நாயை கொலை பண்ணியிருப்பானோ பண்ணியிருக்க மாட்டானோ தெரியலங்க. அந்த ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பேரை வச்சுதாங்க இப்ப நான் பரிதவிச்சு நின்றுகிட்டு இருக்கிறேன்.
இதெல்லாம் பாப்பா ஏன் செய்கிறா அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம எல்லாரும் பாப்பாவை எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலையிலும் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாப்பா நமக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய அதிசயமாக இருந்துக்கிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாத அவளை எவன் என்ன பண்ணனானோ அவன் கூட பிள்ளைய மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா பாப்பா எந்த அளவுக்கு பெரிய சாதனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க. Justice for Srimathi. பாப்பாவோட இந்த அழகு முகத்தை நீங்களே பாருங்களேன்.